டேய், நானும் உங்கள் அப்பாவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறோம். கொஞ்சம் பிரியாணி இருக்குது, நீ அண்ணன் சாப்பிட்டுங்க.
ஆ சரிங்கம்மா.
சரி வரேன்டா.
எப்படியும் அவன் வர வரைக்கும் பிரியாணி நல்லா இருக்காது. சரி நம்மளே சாப்பிடுவோம்.
டே, அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்களாடா?
ஆ போயிட்டாங்கண்ணா.
சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்களாடா?
இல்லைண்ணா, அவன் போகிற அவசரத்தில் எதுவுமே செஞ்சு வைக்கல.
அப்படியா?
அண்ணா எனக்கு சுத்தமாக பசிக்கல, நீ வேணா வெளியே போய் ஏதாச்சும் சாப்பிட்டு வா.
ஆ சரிடா.
அப்பாடா, அவனை எதுவுமே கேட்கல.
டேய் தம்பி, நான் சாப்பிட்டேன், இந்தாடா உனக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் தான் பசிக்கல சொன்னேனேண்ணா.
டேய், நீ சொன்னா நான் அப்படியே விட்டுருவேனாடா? அப்படி எப்படி என்னால விட முடியும்? நடுராத்திரி உனக்கு பசிக்குமா பசிக்கா நான் யோசிக்க மாட்டேனாடா? எப்படியோ படுக்கிறதுக்குள்ள பசிக்கும், இந்தா சாப்பிட்டு படு. என்னடா அப்படி பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணா.
இந்தா புடி.